வாங்க மேடம், வணக்கம்.
வாங்க வணக்கம்.
எங்க இருந்து வரீங்க?
நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
ஏன் முதல்ல கட்டது நானு.
முதல்ல கேட்டது நானு.
என்ன நீ கண்ணாடியை மாட்டிட்டு வந்தா பெரிய ஐஸ்வர்யா நினைப்பா?
போடி வாடின்னு பேசுறேன்னு வச்சுக்கோ, வாயை பிடிச்சு கிழிச்சு தச்சு புடிய பாத்துக்க.
தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
நீ தேவையில்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஓ அப்படி உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இன்னும் இன்னொன்னு தெரிஞ்சுக்க, ராணுவத்துல போய் அழிஞ்ச ஆண்களை விட எனக்கு எல்லாமே தெரியும்னா ஆணவத்துல அழிஞ்ச பெண்கள் உன்னைய மாதிரி அதிகம்.
என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆ, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
அதுல நீ ஒரு ஆள் ஆயிடக்கூடாதுங்கிற.
எதை பேசணுமோ அதைத்தான் பேசணும், சரியா?
அப்படியா?
இதை விட்டு போடி வாடி வட்டப்பறிக்கிறேன்னு வச்சுக்கோயேன், ஓத்தா குண்டா மாதிரி உனக்கு மரியாதை கிடையாது பாத்துக்க.
சொல்ல தெரிஞ்ச
பேசு வா, உனக்கு இருக்குடி வா. இல்ல நான் கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறீங்களா? சோறு திடே சோறு விட சுண்ணாம்பு தெரியாயா? ஆ இல்ல கேக்
ஒரு ஒரு ஆம்பளை பார்த்து அந்த வார்த்தை கேட்குது, நீ வெக்கம் இல்லாம கை தட்டுறீங்களா? பொண்டாட்டிட்டு அடி வாங்குற ஆளா இருப்பவள.
இல்ல கேக்குறேன், யாருக்கிட்ட என்ன பேசணும் தெரியுதா முதல்ல?
என்ன போடுற ஓட்டுல பொட்டியை கலட்டி போடுவேன்.
இல்ல உனக்கு என்ன தெரியுன்ற? நான் போற பொண்ணு சட்டியை கழட்டி முடியும் பாத்துக்க.
நான் சட்டியை போட மாட்டேன்டி.
நீ இருந்தா தானே நீங்க போட போறீங்க.
சப்பு சப்புன்னு அடிச்சு இருக்கிற சட்டி விழுவ ஆட்டிட்டு போயிருவேன்.
நான் சப்பு சப்புன்னு எடுத்து இருக்கிற கேட்டி ஓட்டுட்டு போயிருந்தே.
விச்சு விச்சுன்னு அடிச்சு விச்சு டிவி ஆட்டிட்டு போயிருவேன்.
நான் வச்சு வச்சு நினைச்சு பாதி டிவில ஓட்டுட்டு போயிருவேன்.
உனக்கு கொடுக்குற உறுப்புல உங்க ஆத்தா விட்டு உறுப்பு அவட பரட்டு கழிஞ்சு போகு.
உனக்கு குடுக்குற குடும்பம் குடும்பமே குண்ட குடிக்கு அண்ணன் கோடி எடுத்து பாத்துக்க.
ஏ போலாங்கிட்டு அங்க இருந்து வந்துட்டு என்னைய மாதிரியே விட்டு முகரையும் பாருன்ட்டு.
ஏன் போயா? ஏன் நீங்க ஆட்டிக்கிட்டு வந்துட்டீங்க, நாங்க வரக்கூடாதோ?
உன் முகரைய பக்கத்துல நல்லா மேலூர் சந்தையில ஐம்பது ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி வரட்டு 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 அரைச்சி இதுல அப்படின்ன மாதிரி
உன் இதுல அப்புறம் என் ஓத்தாமா தெரிய போகுது, ஏன் தாமா தெரிய போகுது?
ஆளை பாருவேன்.
உன் மூஞ்சிய பாரு, மூஞ்சிய இங்க பாரு.
இங்க மரியாதை என்ன
நீ யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும்.
ஏன்ட்ட
உனக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அவசியம் கிடையாது, சரியா?
ஒரு ஆம்பளை என்ன என்ன செஞ்சு விடுவ?
நீ பெரிய கொடுக்கு கிடையாது. என்ன நீ என்ன பண்ணி விடுவ?
தேவெல்லாம் பேசிக்கிட்டேன்னு வச்சுக்கோ.
நீ தேவையில்லாம நீங்க பேசிட்டு வச்சுக்கோங்க, மரியாதை இல்ல.
அப்படியா? ஆடே அப்பா ஓட்டேன்னு வச்சுக்கோ.
அடேங்க அப்பா, நான் போட்டேன்னு வச்சுக்கோ வெதர் தெரிச்சு போயிடும்.
உன் பால் பாக்கெட் அந்த அப்புறம்.
யார் இதுக்கு தெரிக்கன்னு பாப்பாப்பா.
ஏய் என்ன
என்னடா நீ வாடா. இல்ல கேக்குறேன், சரி நானும் போனா போதே ஆம்பளை பையனுக்கு மரியாதை கொடுத்து பேசலாம் பார்த்தா ரொம்ப மண்டையா பேசிட்டு இருக்க. ஆ நீ பெரிய கொடுக்கா என்ன வேண்டா விளக்கண்ண மூஞ்சியும் மொசர கட்டையும் பாரு. இங்க பாரு, ஒழுக்கமா நடந்துக்க பாத்துக்குங்க. முடியும் முடியும். நீ பப்புனா இல்ல கிறுக்கு பயிலாட நான் தெரியாம வந்து கேக்குறேன். ஆ ஒரு சின்ன பிள்ளை வந்துச்சுன்னா குட்டிக்கு போட தோலை வகுத்துறது என்ன? ஒழுங்கு மாதிரி இதை மேடைக்கு வந்துருங்க.
ஆம்பளை பையில அடிக்கிற வெக்கம்
ஆ இப்ப நீ நீ கொஞ்ச நேரம் உட்கார வச்சுக்கப்பா. ஏய் அவங்க அவங்க வாட்டில உட்காந்து நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இப்ப ஒழுங்கா மரியாதை நீ மேடைக்கு வந்துட்டா நல்லது.
நாடகத்துக்கே வரலன்னு சொன்னேன்.
ஆ
சரி பரவாயில்லன்னு மாத்திரை ஊசியை போட்டு நாடகத்துக்கு வந்தா என்ன அடிக்க வர்றீங்க?
அப்பதான் அடிப்ப என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவேன்ற? இப்படி என்ன மிரட்டுற என்ன? இங்க வந்து ஊரு மிரட்டுறது உருட்டுறெல்லாம் ஒண்ணும் தெரியாத பிள்ளை வந்துட்டு நீ மிரட்டி நாட்டாம நீங்க நினைக்காதீங்க.
நீ இந்த அரட்டி ஐம்பதாயிரம் பட்ட வாங்கலாம்னு ஆனந்தத்தை நினைக்காத. ஏ நுப்பாட்டுமா, நீ என்ன அம்மா கொடுக்கு நல்லாவே தெரிஞ்சு வருவ.
நிப்பாட்டியா பதில உங்க அப்பா கொடுக்கு, நீ புட்டிக்கு தள்ளி போடுவ.
ஒரு ஆம்பளை அடிக்க வர்ற அப்படியா?
அப்படிதான் அடிப்பேன். ஆமா அடிப்பேன், அப்படிதான்.
அப்ப ஆம்பளை அடிப்பியா? அப்ப அடிச்சு விடு.
எதை அடிக்க சொல்றீங்க? உனக்கு மரியாதை இல்ல.
என்ன?
இதெல்லாம் ஒண்ணும் தெரியாத பிள்ளை வந்து நிக்க பாத்தீங்களா?
சரி,
சொல்லுங்க ஆனந்தராஜா அவர்களே, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் பொத்திக்கிட்டு கேட்பேன் பாத்தீங்களா? அவங்ககிட்ட பேசிக்கணும். என்கிட்ட அனாவசியம் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கிறதே வேற. பேசுங்க.
ஏன் என்கிட்ட
உனக்கு என்ன தெரியும்னு நீ என்கிட்ட கேள்வி கேட்கற? நீ பெரிய ஆளா?
அப்படியா? நான் பெரிய ஆள் நினைக்க சொல்ல மாட்டேன், சின்ன ஆளுதான்.
இல்ல கேக்குற, நீ பெரிய ஆளா? உனக்கு உனக்கு உடம்பு முடிக்க மாதிரி எனக்கு முடியல.
சரி, ஆ
நீ நான் மட்டும் வந்திருக்கல, ஏன் எனக்கு உனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி ஏன் போட்டிருக்காங்க?
எதுக்காக?
எத்தனை பக்கம் சங்கத்துல இருக்காங்க.
உண்மைதான்,
எங்க அண்ணன் முத்துராஜ்ல இருந்து தங்கராஜ் முடி சண்மு சண்முராஜ் முடி இருக்காங்க. எனக்கு தகுந்த மாதிரி ஆள் ஏன் போட்டிருக்காங்க?
சாம்பவான்கள்லாம் இருக்காங்க. ஏன் அப்படி?
ஏன் போட்டிருக்காங்கன்னா எதனால போட்டிருக்காங்க?
எதனால எதனால போட்டிருக்காங்க? லூசு முண்டை, ஓ முகரே பார்க்கவே எனக்கு பிடிக்கல, எதனால போட்டிருக்காங்க?
இப்ப இப்பதான் நீங்க வீணா வாங்கி கட்டிக்கிட்டு போக போறீங்க பாருங்க.
ஆளப்ப எட்டு மாசம் எட்டு மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் போயிட்டு போட்டு போயிட்டாங்க.
போட்டிருக்காங்க.
ஆனா நீதே டான்ஸ் தெரிஞ்சு அந்த ஊர் நாடகமே எனக்கு வேணாம்னு சொல்லியிருப்பேன்.
ஏன் இல்ல என்ன பண்ணு அப்புறம் பேச முடியும்.
ஆளை பார்வை என்ன தண்ணி பேசி தக தெரிஞ்சு விடுவ?
நீ என்ன புடிங்க தள்ளி போடுவ?
ஏய்
ஏய், இந்த மிரட்டுறது உருட்டெல்லாம் ஒண்ணும் தெரியாத பிள்ளை வருவான், அவட்ட வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா?
என்கிட்ட அதுக்கு மீறி பேசணும்னு ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கேன், பேசி பாரு.
சரி, அப்படி உனக்கு
இன்னைக்கு இந்த தரணிக்கிட்ட என்னத்தை பேசி மிச்சம் கொண்டு போய் பாத்துருவோம்.
அப்படி நீ என்ன பேச தெரியும் உனக்கு?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு நிறைய தெரியும்.
எனக்கு எல்லாம் தெரியும்.
உண்மைதானா?
ஆமா எனக்கு எல்லாம் தெரியுங்க.
எனக்கு எல்லாமே தெரியுமா? நீ ஓட்டுருக்கிற சட்டியில வலது பக்கம் ஓட்ட இருக்கே, தெரியுமாடி? அதுவும் தெரியும் எனக்கு.
வெக்கமே இல்லாம பொம்பளை பிள்ளை சட்டி போடுறத பாத்துட்டு வெக்கமா இல்ல பாத்து சொல்றீங்க? உனக்கு வெக்கமா இல்ல?
நான் மரசல்ல ஒளிஞ்சிருந்து பார்த்தேனே.
இல்ல உன் அக்கா தங்கச்சி சட்டி இருந்தா பாத்து சொல்லுவீங்களா? ஆஹ் சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம்.
முகர சரி, சபையிருந்து பேசு.
சபை சமயம் இருந்து பேசு சொல்லி இருக்கிறாங்கல்ல.
சில நேரம் பேசாம இருந்து பழகிட்டாங்க. இந்த மற்ற பப்புனுகள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
நீ மத்த டான்ஸ் பேசுற மாதிரி நீங்க ஏன்ட்ட பேசாதீங்க.
என்கிட்ட பேசல கவனமா பேசணும்.
ஏன் என்ன பண்ணுவீங்க?
ஆளு சின்ன ஆளா இருக்கியா, ஈஸியா ஏமாத்தி போடலாம் மட்டும் நினைக்காத.
ஆ
சிறு உளிதே பெரிய மலையை குடையும் இருக்கான்.
சொல்லி இருக்கிறாங்க.
அறுபது இன்ச்சு அகலத்துல டிவி பார்த்திருப்ப, எண்பது இன்ச்சு அகலத்துல டிவி பார்த்திருப்ப.
ஆமா பாத்திருக்கீங்க.
டிவி எவ்வளவு அகலமா இருந்தாலும் ரிமோட்டு சிறுசாத்தியா இருக்கும்.
அதுக்கு ஆமா
பத்து வீலு மாட்டின லாரி பார்த்திருப்ப, பன்னெண்டு டயர் மாட்டின லாரி பார்த்திருப்ப, இருபது டயர் மாட்டின லாரி கூட பார்த்திருப்ப.
பாத்திருக்கீங்க.
வாகனம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சாவி சிறுசாத்தியா இருக்கும்.
ஆ
அதே மாதிரி சிறுசா இருக்க நினைக்காத, உன் பால் பாக்கெட்டா அத்தையே விடுவேன் அப்புறம்.
ஓ வெதர் தெரிக்க விட முடியும் பாப்பா. இல்ல கேக்குறேன், அது என்ன சாவி?
அப்படியா?
சாவி என்ன சொன்னீங்க?
சாவி லாரியில சாவி
அது ஓட்டுறதுக்கு இது இருந்தா தானே திறக்க முடியும்.
எது இருந்தா?
இன்னும் செவத்துல வச்சு அடிச்சுட்டு கிடப்ப. ஆ அப்படித்தான்.
அப்படியா? இவ்வளவு பேசுறியா, என்ன படிச்சிருக்க?
பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க.
பன்னெண்டாவது.
ஆமா இருக்கு.
ஓரளவுக்கு அறிவுத்திறமை இருக்கும்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், சும்மா வர கிடையாது.
டபுள் டிகிரியா? பார்த்தா தெரியுது.
என்ன அப்ப என்ன கேட்டாலும் பேசுவீங்களா?
ஆ கேளுங்க
நான் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா?
கேளுங்கன்னு சொன்னேன்.
உண்மைதானே?
ஆ
கிராமத்துல தான் நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கோம், அதனால கிராமத்திலே கேட்போம். பசுமாடு நல்லா பால் கொடுக்கணும்னா என்ன போடணும்?
புல்லு போடணும்.
கிறுக்கு முண்டை முத மாட்டை கொண்டு போய் சென்னைக்கு போட முடியும்.
பேசுற வெக்கம் இல்லாம. ஒரு மாடு ஆறு மாசம், ஒரு மாடு மூணு மாசம்.
ஆ சரி.
இல்ல எந்த மாடு முன்னாடி கண்டு ஓடும்?
அறிவு கொட்ட முண்டை எல்லாமே பின்னாடி தான்டா போடும். மூஞ்சிய பாரு, மூஞ்சிய.
போக விவரமா பேசுறீங்க.
அறிவா பேசுறாரு, அறிவா.
பரவாயில்ல பரவாயில்ல. இந்த பிள்ளை இப்படி பிடிக்க கூடாது, வேற மாதிரி பிடிப்போம்.
ஆ ஆமா.
இந்த பாவாடை கட்டியிருக்கீங்கல்ல, பொம்பளை ஆளு பாவாடை கட்டுறதுக்கு என்ன வேணும்?
ஆ கயிறு வேணும்.
முதல்ல குண்டி வேணும், இப்படி வலிக்கிட்டு போயிருவேன். இப்ப சொல்லு, ஒண்ணுக்கு இருக்க என்ன செய்யணும்?
ஒண்ணுக்கு இருக்க தண்ணி குடிக்கணும்.
கிடையாது.
பின்ன
நான் ஜிப்ப திறக்கணும், நீ பாவாடையை தூக்கணும். மூக்கு சிந்த என்ன வேணும்?
மூக்கு சேர்ந்து என்ன வேணும்? கை வேணும்.
முதல்ல மூக்குல ஓட்ட வேணும்படி. அடைச்சு கிருஷ்ணா மசின் வரும்.
பேசுங்க பேசு.
உனக்கு கல்யாணம் ஆகணும்னா யாரு வரணும்?
புருஷை வரணும்.
முதல் லூசி முண்டை நீ வயசுக்கு வரணும். உன்னை கூட்டு போய் சாம்பிராணியா விடுவாங்க. அழகா பேசுறீங்க.
ம்
பேண்ட் சிப்புக்கும் கோழி முட்டைக்கு என்ன வித்தியாசம்?
பேண்ட் சிப்புக்கும்
கோழி முட்டைக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டேன்.
கோழி முட்டில இருந்து குஞ்சு வரும்.
அப்ப பேண்ட் சிப்பை திறந்தா கண்டுக்குட்டியா வரும். வெக்கமெல்லாம் பேசுறவர். அதுக்குதான் அப்பயே சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ஆ பிரிச்சொல்லுங்க.
உலகத்திலே சாதிக்க பிறந்தவே ஆம்பளை வர்க்கம்டாரு.
ஏன் நீங்க எதுவும் சாதிச்சிருக்கீங்க, நாங்க எதுவும் சாதிக்கலையா?
ஏன் அப்படி என்ன சாதனை பண்ணிட்ட?
நீ என்னது சாதிச்சு நக்கிருக்க?
பொம்பை ஏய் நாகரீகமா பேசி பழகிட்டேன்.
ஏய், நாகரிகமா எனக்கு பேச தெரியும்.
மதுரை சங்கத்திலேயே அசிங்கம் பேசாத பப்பனுன்னு பேர் வாங்கியிருக்கேன்.
இங்க பாரு, யார் நீங்களா?
அந்த பேரை கெடுத்துறாத, சாக்கடைக்கு சாக்கடை எனக்கு மாற தெரியும்.
சாக்கடை சாக்கடை நீ தான் ஓதை வீச போகுது, ஏதை வீச போகுது?
அப்ப நாகரிகமா பேசி பழகு.
பேசுவேன்.
தாய்மார்கள் உட்காந்துருக்காங்கல்ல, எல்லாரும் நாடகத்தை பாக்குறது மாதிரி பேசு.
ஆமா இருக்காங்க.
அசிங்கம் பேசிட்டே ஊர்ல பேர் வாங்கணும்னு கிடையாது.
நான் என்ன சொன்னேன்? நீ எனக்கு சாட்சி நக்கிருக்கேன்னு சொன்னேன். நான் என்ன தப்பா எதுவும் பேசலையே.
என்னடி அங்க?
அதாவது உண்ணல் பருகல் நக்கன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, நக்கத்தையும் செய்ய முடியும்.
தேனை ஊத்துனா எதுல நக்குவீங்க? நக்குவீங்களா?
அதே மொட்டை வந்து என்னை நக்க சொல்லிட்டானே.
அதுதான் நக்குனீங்க சொன்னேன். அவன் என்னன்னு தான் கேட்டான் அந்த வார்த்தைய. கே பேசுங்க பேசுவேன்.
அப்ப பேசுவீங்க. உலகத்திலே சாதிக்க பிறந்தவ ஆம்பளை வர்க்கம் நான் சொன்னேன்.
ஆமா.
உலகத்துல சாதிக்க பிறந்தது பொம்பளை நீங்க சொன்னீங்க.
ஆ
பொம்பளையா பிறந்து நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
ஆண்களை பந்தி என்ன சாதிச்சு நக்கிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஆம்பளை பண்ணாத சாதனை என்ன சாதனை இருக்கு?
நான் பொம்பளை பண்ணாத சாதனை என்ன சாதனை இருக்கு?
ஆம்பளை நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், கார் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ஏரோப்ளேன் ஓட்டுவான், பிளேட் ஓட்டுவான், ரயில் ஓட்டுவான், எல்லாத்தையும் ஓட்ட ஆம்பளை ஒன்னே ஓட்டுவான்.
நாங்களும் ஓட்டுவோம் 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 ஓட்டுவோம். நீ மசத்தை புடுங்கன,
என்ன?
மசத்தை புடுங்கிட்டாலும் தெரியாது.
ஆமா வாய் ஒன்னே ஓட்டுவேன்.
என்ன சொன்னீங்க? நீ என்னைய வச்சுதான் ஓட்ட முடியும் மாப்பிள்ள.
ஆமா.
ஆனந்தராஜ் அவர்களே, நான் யார் யார் ஓட்டுவேன் தெரியுமா?
யார?
உன் அண்ணனை ஓட்டுவேன், உன் அப்பனை ஓட்டுவேன், உன் சித்தப்பா ஓட்டுவேன், உன் பெரியப்பா ஓட்டுவேன், உன் மச்சனை ஓட்டுவேன், மைசெட்டுக்கார ஓட்டுவேன், ஆட்டோட்டுக்கார ஓட்டுவேன், பெட்டிக்கார ஓட்டுவேன், மிருதங்கார ஓட்டுவேன்.
ஓ போக.
உன் வீட்டுல தொண்ணூறு வயசு கிழடு ஒண்ணு இழுத்து கிடக்கு பாத்தீங்களா, அவரையும் வச்சு ஓட்டு.
ஆமா. ஆனா உடைய மாதிரி பொம்பளைய கூட்டு போய் வீட்டுல விளக்கேத்த வச்சோம்னு வச்சுக்கோ, விளக்கரியாது, வீடே தீ பிடிச்சிரும்.
ஆ பின்ன ஆய் அப்படி சொல்லாதீங்க.
பேசுறவரு என்னைய ஓட்டுவாளா, எங்க அப்பனை ஓட்டுவாளா, எங்க சித்தப்பனை ஓட்டுவாளா, எங்க பெரியப்பனை ஓட்டுவாரா, பெட்டிக்காரன் மிருதங்கார ஆல்ரவுண்டுக்காரு எல்லாத்தையும் ஓட்டுவாரா.
குடும்ப குத்து விளக்கு நாங்க, தப்பா நினைக்க கூடாது.
அதுல எங்க வீட்டுல வயசான கிழவு ஓட்டுதா கிழனை ஓட்டுவேன். ஆனா என்னைய கூட ஓட்டிடலாம், எங்க அப்பனை கூட ஓட்டிடலாம், எங்க பெரியப்பன் சித்தப்பனை கூட நீ தப்பிடுவ.
ஆமா. ஆ
எங்க வயசான கிழடு சொன்னவாரு அதுகிட்ட மட்டும் சிக்கிறாரு.
என்னங்க ஏன்
அந்த காலத்திலே பதினாறு உள்ள வந்தது சிக்குன சண்டாளி செதஞ்சிருவ. அப்புறம்
இங்க தப்பா யோசிக்க கூடாது. வாழ்க்கைன்ற ஒரு வட்டத்துக்குள்ள வச்சு ஓட்டவே சொன்னேன், சரியா?
வாழ்க்கையின் வட்டத்துக்குள்ள நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, ஒற்றுமை சிறந்தது ஆம்பளை வர்க்கம் சொல்றேன்.
ஆமா. ஒற்றுமை சிறந்தது பொம்பளை வர்க்கத்தான்.
தவறா பேசுறேன்.
தப்பா பேசுறீங்க.
ஒற்றுமை சிறந்தது ஆம்பளை வர்க்கம்னு என்னால இந்த சேண்டலப்பட்டி மேடையில நிரூபிக்க முடியும்.
நான் என்னால என்னால நிரூபிக்க முடியும் பாப்பா.
பாப்பமா, தோத்து போயிடக்கூடாது.
நான் இங்க பாரு, தோத்து போய் எனக்கு சரித்திரமே கிடையாதுங்க.
உண்மைதானா?
ஆமா, இந்த தரணி
ஒற்றுமை சிறந்தது ஆம்பளை வர்க்கம்னு ஏன் சொன்னேன்?
ஏன் சொன்னீங்க?
இப்ப பாரு, ஆமா ஆம்பளை பூரா உங்களை நம்பித்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கையை விட்டுறாதீங்க, சோற கை தட்டுக்க பாப்போம். போ இந்த வாரு சந்தோஷம். நன்றி நன்றி நன்றினே, நன்றி நன்றி நன்றி. போதும் போதும் போதும்.
சப்போர்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோ, ஐம்பது பேர் வயித்தால தான் போக போகுது பாருங்க.
போ. இந்த வார்த்தை எங்க ஒற்றுமையே ஆயிரம் தான் தண்ணி அடிச்சாலும் ஆயிரம் தான் சிகரெட்டு குடிச்சாலும் ஆயிரம் தான் போயில ஓட்டாலும் ஆண்கள் ஒற்றுமை என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி.
ஆம்பளை என்னைக்கு ஆம்பளை தான்.
ஆ ஆமா
நீங்க பெண்கள் ஒற்றுமைன்னு சொன்னீங்கல்ல, குறைவான தாய்மார்கள் தான் இருக்காங்க.
இருக்காங்க.
உங்க ஒற்றுமையை பார்ப்போம். உங்க ஆத்தாமார்களை கை தட்ட சொல்லி எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கான்னு பார்ப்போம்.
அத்த கை தட்டுங்கதா. மூத்திரத்தை வாங்கி குடுறா முண்டம், மூத்திரத்தை வாங்கி குடி. அப்ப யாருப்பா கம்பி எனக்கு யாரும் இல்லையாப்பா?
உட்காருங்க உட்காருங்க போ. நல்லா நாடகம் போய்கிட்டு இருக்கு. இந்த கருத்துறாத நூத்தி நாப்பத்தஞ்சா? அதே இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை இருங்க வரேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த நாடகத்தை நடத்துறதுக்கு எவ்வளவு சிரமம் தெரியுமா? ஊர்ல உள்ள பெரியவங்களுக்கும் இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்க முக்கியஸ்தருக்கு தான் அதனுடைய வேதனை தெரியும். வெளியில இருந்து பாக்குற ஆளுங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம், என்னமோ சேண்டலவட்டியில வள்ளி திரும்ப நாடகம் போடுறாங்களாம் அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். இந்த விழாவை நடத்தக்கூடிய அந்த கஷ்டப்படக்கூடிய முக்கியஸ்தர்களுக்கு தான் அந்த நிலவரம் தெரியும். நாடகக்காரர்களுக்கு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுக்கணும். மைக் செட்டுக்காரங்களுக்கு அதே மாதிரி அட்வான்ஸ் கொடுக்கணும். ரெண்டு பேத்துக்கு நல்ல முறையில சாப்பாடு ரெடி பண்ணி போடணும். போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன் வாங்கணும். நோட்டீஸை கொண்டு போய் ஊர் ஊருக்கு கட்டணும். இப்படியெல்லாம் சிரமப்பட்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணி நாடகக்காரர்களை கூட்டு வந்தோம்னா நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊரு செழிக்கணும், இந்த ஊராரெல்லாம் நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லி மனசார பாடுவாங்க. அதுக்காக இந்த நாடகத்தை வைப்போம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சாமியை கும்பிட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணி முக்கியமான ஆளுகள்லாம் இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த நாடகத்தை கெடுக்கிறதுக்கு வெறும் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான் செலவு. ஆமா, ஒரே கோட்டு தான். ஒரு கோட்டை போட்டது நம்ம ஆளு அசால்ட்டா பேசுவாங்க ஒரு சில ஆளுங்க. ஒரு சில ஊர்கள்ல இப்படித்தான் நிறைய நடக்குது. ஆமா, ஏய் என்ன நாடகம், போன வருஷம் நாங்க வாக்காத நாடகமா நீ அதிசயமா நடத்துற அப்படிங்க. அந்த ஆளை கிட்டத்துல கூப்பிட்டு வச்சு விசாரிச்சோம்னா தெரியும். அப்படி பேசுற ஆளுங்க தான் ஊர்ல கோயில் வரியே கொடுத்துருக்காரு. அப்படி ஆள் நிறைய ஊர்ல நாடகத்தை கிடக்கும். அருமையா போய்கிட்டு இருக்கு. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாங்க சுருக்கு நான் பப்புனு பவுடர் போட்டேனாலே எனக்கு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் செத்துச்சு. பக்கமேலக்காரங்க இப்போதைக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரத்தை முழுங்கிட்டான். இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் உள்ள கிடக்கு. அதை வெளியில கொண்டு வரணும்னா உங்க கையில தான் இருக்கு. நீங்க அமைதியா உட்காந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆரவாரம் பண்ணுவோம், நீங்க ஆரவாரம் பண்ணீங்கன்னா நாங்க சுருக்கிடுவோம். அதனால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களை நம்பித்தான் வந்திருக்கோம். உங்க ஊருக்கு காசை வாங்கிட்டு போயிட்டேன். காலையில் நான் லோனு காசு கட்டணும். நீ கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிக்கிட்டு வாங்கம்மா. பரவாயில்ல, இங்க வாங்க. நல்லாவே பேசுறீங்க. ஆமா, சுருக்கிடுவோம், அவ்வளவுதான். மைண்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா முடிச்சிடணும். ஓடியாங்க மேடம். ஆமா, நல்லாவே பேசுறீங்க, நல்லாவே இது பண்றீங்க.
ஆ இந்த இடத்துல ஆடி பன்னெண்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க? என்ன வியாபாரம்?
இளநீ வியாபாரம்.
இளநியா?
ஆமா.
வியாபாரத்தை சொல்லுங்க.
நீங்க என்ன பண்றீங்க? ஆ
நான் வந்து ஒரு சில மாசத்துக்கு ஒவ்வொரு வியாபாரம் பார்க்கக்கூடியவன்.
என்னென்ன வியாபாரங்க?
இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வியாபாரம் புளியம்பழ வியாபாரம்ங்க.
புளியமலமா?
அதனால ரெண்டு பேர் வியாபாரத்தையும் ஆடி பாடி வித்துருவோமா?
பாப்போம்.
புடிங்க வத்தியா நல்லா இருக்கும். அதுல சார் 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 அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
இவரோ சாப்ப சேலக்காரி,
இவ ரோசாப்பு சேலக்காரி, காதோர கொண்டக்காரி,
காதோர முண்டக்காரி, இவ கையில புல கெட்டிக்காரி.
இவ கையளப்புல கெட்டிக்காரி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை பையெல்லாம் தாண்டி.
ஏன் வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி. போடு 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 போடு. ஐயோ அப்பா மைக்க தட்டி விட்டான்டா, தள்ளி விடா லூசு பட.
ஹலோ. அடி வந்தாலும் வாடி மதுரை.
மதுரை சுண்ணாம்பு தாண்டி
என்ன நான் எங்க தவறே, நீ என்ன தப்பவே மாட்டேங்கிற?
அண்ணி பாவாடை தடுக்குது.
பாவடை கலற்றி லூசு முண்டை.
ஆ ஓசில படம் பார்க்கலாம்.
அடி வந்தாலும் வாடி.
வந்தால் வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. அப்படியே அடி சொக்கநாதா சொக்கநாதா,
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு எந்த ஊர்லயும் வெக்கமில்ல.
அப்படியே அடி கொஞ்ச வயசு குமரி புள்ள கொஞ்சம் கூட வெக்கமில்லை. போடு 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 போடு. அடி அடி
அடி என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்தது.
என்னங்கிற தங்க உனக்கு ஏத்ததிங்க. அடி காத்தா பிடிப்போம் காரியத்தை முடிப்போம். அப்படி ஒட்டு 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 ஒட்டு.
காட்டு ரோசா காட்டு ரோசா,
அடி ஆடி புள்ள காட்டே ரோசா.
என்ன கல்லாட்டாடுது டான்ஸுக்கார பிள்ளை, இங்க வா.
இது நான் அதுக்கு
நாலாயிரம் ஓவா சம்பளம் கேட்கறீல்ல, நூறு ரூபா குறைச்சு கொடுத்தா வேணை மட்டும் எண்பது சுத்து சுத்துற.
ஆ எனக்கு ஒட்டி அடி பழக்கம் கிடையாது.
நல்லா ஒட்டி ஆடுமா, பழக்கம் இல்லையா?
ஆமா,
நாடகம் பேச வந்த ஆளுகள்லாம் யாருன்னு
அது நீங்களே வச்சுக்கோங்க, பரவாயில்ல.
என்ன? இங்க வாங்க மேடம், என் சம்பளத்துல கூட இரநூறுவா உங்களுக்கு சேர்த்து தாரேன், கொஞ்சம் ஒட்டி ஆடுங்க மேடம்.
ஆ சரி, எனக்கு பழக்கம் இல்லையே.
இதை நினை பழக்கம் இல்லையா?
இங்க பாருமாயே, நம்ம வந்திருக்க தொழிலுக்கு வந்திருக்கோம்.
ஆ இல்ல வாத்தியாரே, எனக்கு அந்த ஒட்டி அண்ணா வராது.
நீ ஒட்ட வேணாம், அவன் ஆடுற மாதிரி நீ ஆடு, அவன் ஒட்டி வந்துருவான் நெருக்கி.
ஆ சரி.
தனித்தனியா போடுவோம். அந்த கடலைக்குள்ள ஓரத்தில
காடை பூரா ரெண்டு நிக்க அப்படி. ஏய் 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 ஜிம்பள கடை ஜிம்பா பம்பள கடை பம்பா. ஐ ஆடு பரவ காவடி பரவ காவடி. அப்படி கடலுக்குள்ள ஓரத்து. ஆ ஆ அப்படி ஏ சிட்டா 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 சிட்டுக்கு மாமா பரவ காவடி எடுமா. அந்த கடலுக்குள்ள ஓரத்தில
திருவாரூர் தேரே பக்கவாடி
அடி திருவிழ உனக்கு வெக்கம் தாண்டி மாமல்லபுரத்து மன்னவாடா. அடி திருவாத தேரே பக்கவாடி. அப்படி போடு.
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து
அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்த
அடி கரகமடி கரகம் பூ கரகமடி கரகம்
அடி கரகமடி கரகம் பூ கரகமடி கரக. தொட்டு தொட்டு விளக்கி வச்ச செங்கலத்து செம்பு இந்த மனது நந்தவனந்தா வந்து இருக்கு சொந்தவனந்தா சாமத்தில வார எம்மா தாமதிப்பு தார. அடி சந்தன கரைச்சு புதன அப்படி ஐ ஐ ஐ.
அடி சின்ன சின்ன முருகையா வேலனையா,
அடி கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்
செந்தில் வடி வேலனையா.
அடி ஏழாளகமா என்ன பார்த்தா அடுக்குமா அப்படியே.
வாங்க மேடம், நல்லா விளையாடுறீங்க, நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க? போதும், சிலையா வைக்க போறாங்க. அது இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
உயர்திரு மதிப்புக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து மேடைக்கு வரும்படி விழா கமிட்டி சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.